Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்திய பொருளாதாரத்தில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்திய பொருளாதாரத்திலிருந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் எடுத்திருக்கேன், அதை நல்லா படிச்சிங்க. இப்போ பாருங்க, பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? Adam Smith. உற்பத்தி காரணிகள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். வேளாண்மை என்பது முதன்மை துறையை சார்ந்தது. வேளாண்மை என்பது எந்த துறையை சார்ந்தது அப்படின்னு வினா வந்துச்சுன்னா நீங்க முதன்மை துறையை சார்ந்ததுன்னு எழுதணும். அடுத்து பாருமா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என கூறியவர் யாரு? வாக்கர். பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என கூறியவர் வாக்கர். அடுத்து பாருங்க, பணத்தின் மதிப்பீடு என்பது பணத்தின் ஒரு பணத்தோட மதிப்பீடுங்கிறது என்ன? நுகர்வு திறனை அடிப்படையாக கொண்டது. நுகர்வு திறன்னா நமக்கு எவ்வளவு பொருட்கள் வாங்க தேவைப்படுதோ, தேவை அதிகரிக்குது இல்லையா, அதுதான் நம்மளுடைய தேவையை பொறுத்து தான் பணத்தின் மதிப்பீடு. தேவையை தீர்மானிக்கும் காரணிகளுள் ஒன்று என்ன? உற்பத்தி தொழில்நுட்பம். உற்பத்தி தொழில்நுட்பம் தேவையை தீர்மானிக்கும் காரணிகளில் ஒன்று. நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவை அதிகமாகிட்டே போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு உற்பத்தியும் அதிகமாகிட்டே இருக்கும். அதுதான் அப்ப தேவையை தீர்மானிக்கும் காரணிகளில் ஒன்று எது? உற்பத்தி தொழில்நுட்பம். நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் மொத்த நாட்டு உற்பத்தி. நல்லா கவனிச்சிங்க, இதுல உள்ள எல்லா கீ பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த லெசன்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு நான் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் எழுதி போட்டிருக்கேன் உங்களுக்கு. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் எத்தனை? மூன்று. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் மூன்று. அது என்னென்ன அப்படின்னாக்க தயாரிப்பு முறை, வருமான முறை, செலவு முறை. இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாட்டு நிகர நாட்டு உற்பத்தி என்பது இதுவும் வெரி இம்பார்ட்டன்ட் தான். நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். அடுத்து பாருமா, நாட்டு வருமான கணக்கீடு என்பது ஒரு நாட்டோடைய வருமான கணக்கீடு அப்படின்னா என்ன அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. அடுத்து பாரு, செலவின முறையில் நாட்டு வருமானம் எப்படி கணக்கிடப்படுகிறதுனா செலவின் அடிப்படையில் தான். இது ஒரு கொஸ்டின். செலவின முறையில் நாட்டு வருமானம் கணக்கிடப்படுவது என்பது செலவின் அடிப்படையில். இப்ப உங்களுக்கு இதுக்கு ஆப்ஷன் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க? செலவின் அடிப்படையில், வருமானத்தின் அடிப்படையில், மூலதனத்தின் அடிப்படையில் இப்படி கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம செலவின் அடிப்படையில் நம்ம சூஸ் பண்ணணும். அடுத்து பாரு, தலா வருமானம் சுட்டி காட்டுவது. தலா வருமானம்ங்கிறது என்ன அப்படின்னா மக்களின் வாழ்க்கை தரத்தை காட்டுறது. தலா வருமானம்ங்கிறது நம்ம மக்களின் வாழ்க்கை தரம் எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறது தலா வருமானம். தலா வருமானம்னா என்ன அப்படிங்கறத நான் அடுத்து உங்களுக்கு ஃபார்முலாவா கொடுத்துருக்கேன்.
அடுத்து பாரு, கரு தலா வருமானம்ங்கிறது என்னன்னா நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. மொத்த நாட்டு வருமானத்துல மொத்த மக்கள் தொகை எவ்வளவுதோ அதால டிவைட் பண்ணோம்னா அதுதான் நம்மளுடைய தலா வருமானம். அதுதான் இங்க நம்ம கொடுத்துருக்கோம். தலா வருமானம் சுட்டி காட்டுவது எது? மக்களின் வாழ்க்கை தரத்தை. கருப்பு பணம் என கூறப்படும் பணம் என்ன? கணக்கில் காட்டப்படாத பணம். கணக்கில் காட்டப்படாத பணம். இந்தியாவின் நாட்டு வருமானத்தை கணக்கீடு செய்யும் அமைப்பு எதுமா? மத்திய புள்ளியியல் நிறுவனம். இந்தியாவின் நாட்டு வருமானத்தை கணக்கீடு செய்யும் அமைப்பு எது? மத்திய புள்ளியியல் நிறுவனம். தலா வருமானம்ங்கிறது என்ன? அதாவது நம்ம நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. அடுத்து பாருங்க, இந்திய திட்டக்குழு தலைவர் யாரு? பிரதமர். இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதாவது நீங்க நம்ம நாடு வந்து குடியரசாச்சு இல்லையா, அந்த ஆண்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் பொருளாதாரம் என்ன பொருளாதாரம்? கலப்பு பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரம். பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யாரு? ஆச்சாரிய வினோபாவே. ஆச்சாரிய வினோபாவே. பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் ஆச்சாரிய வினோபாவே. ஒரு பொருளை முழுவதுமாக பயன்படுத்துவோர் யாரு? நுகர்வோர். நாம தான் ஒரு பொருளை வாங்குறோம் இல்லையா, நாம தான் நுகர்வோர். அவ்வளவுதான் இன்னைய பாடம். அடுத்த வகுப்புல நம்ம மீதியை பார்ப்போம். நல்லா படிச்சீங்க, இதுல ஒரு பாயிண்ட்டை கூட மறந்துடாதீங்க. நல்லா தரவா படிச்சு வச்சுக்கிங்க. இது எல்லாமே important questions. Thank you, all the best.